ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த கட்டளைகள், ஆலோசனைகள் யாவும் கானானுக்குள் பிரவேசிக்கும் முன்பாக இஸ்ரவேல் மக்களுக்கு மோசே கற்பித்தார். கொலை செய்யப்பட்டு கிடக்கிறவனை கண்டால், சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை கொல்ல விரும்பினால், முதற்பேரானவனின் உரிமை, கீழ்ப்படியாத மகன், இவ்வாறு பலவித விஷயங்களை மோசே கூறிவிட்டு இவற்றில் தவறு செய்கின்றவர்களை கல்லெறிந்து கொன்றுவிடு, பாளையத்தை விட்டு புறம்பே தள்ளு என்ற கர்த்தரின் தீர்ப்புகளையும் தெரிவிக்கிறார். ஜனத்திலிருந்தும் தேசத்திலிருந்தும் தீமையை விலக்கும்படிக்குமே இவை கொடுக்கப்பட்டன. இப்படியாக உன் தேசத்திலிருந்து தீமையை விலக்குவாயாக, உன் தேசத்தை தீட்டுப்படுத்தாதே என்ற வாக்கியங்களை எல்லாம் தேவனது நோக்கத்தை தெளிவாகவே தெரிவிக்கின்றன. இவ்வாறு கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நமக்கு விளங்க வைக்கின்றன. மனிதரை அழிப்பது தேவனுடைய நோக்கமல்ல, வாழ்வை சீர்படுத்தி தீமையை விலக்கி நடத்துவதே தேவ நோக்கம். இந்த நோக்கத்தை மானிடத்துக்கு தெரிவிக்கவே கர்த்தர் ஒரு இனத்தையே தெரிந்து கொண்டார். இந்த இஸ்ரவேலின் தேவன் பரிசுத்தர், அவருடைய ஜனமும் பரிசுத்த ஜனமாக வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டமாக இருந்தது. ஆம், தேவனுக்கு சொந்தமான ஜனம் என்றால் அவரை மாத்திரமே பிரதிபலிக்க வேண்டும் அல்லவா? இந்த கட்டளைகள் பாவத்தையும் அதற்கான தண்டனையையும் உணர்த்துகின்றன உணர்த்துகின்றனவாக இருக்கின்றன. ஆனால் பிரமாணங்கள் மனிதனை பாவத்திலிருந்து மீட்க முடியாது. அதற்காக தேவனே மனிதனாகி பூமிக்கு வந்து நமது பாவங்களை எல்லாம் தம்மேல் சுமந்து கொண்டு பாவத்துக்கென்று நியாயப்பிரமாணம் தீர்த்துவிட்ட தீர்ப்பான மரணத்தை தாமே ஏற்றுக்கொண்டு நம்மை மீட்டெடுத்துள்ளார். பாவத்தில் உழந்த நாம், அழிவுக்கு நியமிக்கப்பட்ட நாம் தேவனுக்கு சொந்தமான பிள்ளைகள் ஆனோம். அதற்கு காரணமே கிறிஸ்து சிந்தின ரத்தம் தான். கோடானு கோடி ஜனங்கள் மத்தியில் கர்த்தர் என்னையா அழைத்தார், நானா அவருக்கு பிள்ளை? இந்த சிந்தனை நமக்குள் எழும்புமானால் அன்றைய இஸ்ரவேல் மக்கள் செய்தது போல நாமும் திசை மாற முடியாது. இயேசுவுக்கு அவருக்கு மாத்திரமே சாட்சியாக பரிசுத்த வாழ்வு வாழ இன்று நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவரே, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ஆசாரிய கூட்டமாயும் எங்களை தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, நாங்கள் பாவத்தால் அசைக்கப்படாதவர்களாகவும் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களாகவும் உங்க சித்தம் செய்கிறவர்களாகவும் வாழவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். நாங்கள் ஏறெடுக்கும் ஜெபங்களை, விண்ணப்பங்களை அங்கீகரித்து எங்கள் குற்றங்களை மன்னித்து ஜெபங்களுக்கு பதில் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்விலும் வசனம் கிரியை செய்யவும், வசனத்தை கேட்கிறவர்களாக மட்டுமல்ல அதன்படி நடக்கிறவர்களாக ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் உங்க கண்ணை வைத்து போதித்து ஆலோசனை சொல்லி அவர்கள் போக்கும் வரத்திலும் தேவ பாதுகாப்பை பெற்று நன்மைகளை பெற்று வாழ தயவுசெய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகில் பில்லிசூனியம் மாந்திரிக வல்லமையின் கிரியைகளினால் பீடிக்கப்பட்ட மக்களை பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுவித்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தால் அழிக்கப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், குடும்பமாக ஜெபிக்கவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழவும், சத்துருவை மேற்கொண்டு பாவ இச்சைகளுக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும் தேவரீர் அனுகிரகம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உடல் பலவீனத்தோடு பலவிதமான நோய்களினால் பீடிக்கப்பட்டு சிகிச்சையில் இருப்பவர்கள் மற்றும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்கள் ஆரோக்கியமடையவும் தீர்க்காயுசுடன் வாழவும் ஜெபிக்கிறோம். கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டவர்கள் அனாவசியமான செலவினங்களை தவிர்க்கவும், கடன்களை செலுத்தி தீர்க்க ஏற்ற வாசல்கள் திறக்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கும் உங்க ஆலோசனையும் பாதுகாப்பும் வேண்டும் எனவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் உத்தமமாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கு ஞானம், ஞாபக சக்தி, ஆரோக்கியம் தந்து தேர்வுகளை சிறப்பாய் எழுதி வெற்றி பெற தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற பிள்ளைகள் தீய கண்களுக்கும் தீய நட்புகளுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்போரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து தேவரீர் மகிழ்ச்சி அடைந்திட செய்யவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும், திருமணத்துக்காக வரம் தேடும் பெற்றோரின் விருப்பம் எதிர்பார்ப்புகளில் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் தேவைகள் சந்திக்கப்படவும் பாதுகாப்பாய் வாழவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஆத்ம ஆதாய பணியில் தேவ கிருபையை பெற்று செயல்படவும், ஆராதனைக்கு இருக்கும் தடைகள் அகலவும், விசுவாசிகள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.